விநாயகர் பற்றி தெரியும், ஆனால் விநாயகி யார் என்று தெரியுமா? விநாயகரை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கிய பின்தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்யத் தொடங்குவோம். அப்போதுதான் நம் மனதில் நினைத்த காரியம் எந்த தடையுமின்றி நிறைவேறும் என்ற நம்பிக்கை வரும். ஆனால் விநாயகியை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? விநாயகி எனும் பெண் வடிவில் காட்சி தரும் விநாயகமூர்த்தியை பற்றி இந்த பதிவில் காணலாம். விநாயகி என்பவர் யானை தலையுள்ள இந்து பெண் தெய்வம். இவரை பற்றி பெரிதாக எதுவும் பேசப்படவில்லை. இவரை பற்றிய குறைந்த தகவல்களும் சிலைகளுமே உள்ளன. விநாயகிக்கு சிலை இருந்தால் கண்டிப்பாக அதற்கு பின் கதையும் காரணமும் இருக்கத்தான் செய்யும் என்று தேடினால் அவரை பற்றிய பெரிதாக தகவல் எதுவும் இல்லை. பிள்ளையாரை நம்முடைய இஷ்டப்படி எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம் என்பது மக்களின் எண்ணம். அதுவும் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். அதற்கு முன் நம்பிக்கை இருந்தது. ஆனால் உருவ வழிபாடு கிடையாது. யானை தலையினை கொண்டிருப்பதால் விநாயகருடன் இவரை சம்பந்தப்படுத்தி பேசுவதும் உண்டு. ஸ்ரீ கணேசா, வைநாயகி, கஜனனா, விக்னேஸ்வரி, கணேசானி என்று பல பெயர்களில் இவரை அழைக்கின்றார்கள். விநாயகி சில நேரங்களில் 64 யோகினி தெய்வங்களோடு இருக்கிறார். ஜெயின் மற்றும் புத்தத்தில் விநாயகியை ஒரு தனி தெய்வமாகவே கும்பிடுகிறார்கள். புத்த மதத்தில் விநாயகியை கணபதி ஹரிதயா என்று அழைக்கின்றார்கள். அதாவது கணபதியின் இதயம் என்று பொருள். முதலாம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட விநாயகியின் சிலை ராஜஸ்தானில் உள்ளது. அதன் பிறகு 10ஆம் நூற்றாண்டிலிருந்தே விநாயகியின் சிலை கண்டெடுக்கப்பட்டது. மிகவும் பிரபலமான விநாயகியின் சிலை மத்திய பிரதேசத்தில் உள்ள சௌஷாத் யோகினி கோயிலில் அமைந்துள்ளது. மச்ச புராணத்தில் விநாயகியை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. சிவபெருமான் அரக்கனை வதம் செய்யவே விநாயகியை உருவாக்கினார் என்று கூறப்படுகிறது. ஹரிவம்சா புராணம், வாயு புராணம், ஸ்கந்த புராணம் போன்றவற்றிலும் விநாயகியை பற்ற குறிப்புகள் உள்ளன. எல்லா தொடக்கங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஏற்ற பெண் வடிவம்தான் விநாயகி என்றும் கூறுகிறார்கள். விநாயகருக்கு பல்வேறு வடிவங்கள் இருப்பதாக விநாயக புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி விநாயகர் ஏற்ற பெண் வடிவம்தான் விநாயகி. தமிழ்நாட்டில் சொல்லும் அளவிற்கு விநாயகிக்கு தனி சன்னதி இல்லை என்றாலும் கோயில் தூண்களில் விநாயகியை காண முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அழகம்மன் திருக்கோவிலில் வீணை வாசித்தபடி இருக்கும் விநாயகியை காணலாம். அதேபோல் சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலயமான் அதேபோல் சுசீந்திரத்தில் உள்ள தாணுமலையான் கோயிலிலும் விநாயகியின் சிற்பத்தை காண முடிகிறது. மதுரைக்கு பெயர் போன மீனாட்சி அம்மன் கோவிலில் நாயக தாரணி என்ற பெயரில் பெண் உருவிலான விநாயகியை காண முடிகிறது. மேலும் இது போன்ற வீடியோவை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.